வாங்க ஆப்பம் ரெசிபி எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் எம் சோடா மாவு எந்த ஈஸ்ட் எதுவுமே போடலை. ஃப்ளஃபி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ரெண்டு டம்ளர் பச்சரிசி, ரெண்டு டம்ளர் புழுங்கரிசி. அந்த டம்ளரில் கா டம்ளர் உளுந்து, ஒரு ரெண்டு ஒரு கொஞ்சோண்டு வந்து வெந்தயம் போட்டு நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுருங்க. எந்த வந்து பாருங்கள், நல்லா அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுட்டு ஊற வச்சு வச்சுருங்க. நல்லா இப்போ ஊறிடுச்சு. ஊறிட்டு தேங்காய் தேங்காவை நல்லா ஒரு மூடி திருவிடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. தேங்காய் ஒரு மூடி திருவிடுங்க. திருவிட்டு அதுக்கடுத்து இந்த இதை அரைச்சி நல்லா மைய அரைச்சிருங்க. மைய அரைச்சிட்டு இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நம்ம அரைச்சோம்னா தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி அரைச்சிருச்சுன்னு. இதை அப்படியே உப்பு போட்டு கரைச்சி ஆறு மணி நேரம், நீங்கள் நைட்டு அரைச்சிங்கன்னா காலையில் ஊற்றுற மாதிரி எட்டு மணி நேரம் நல்லா புளிச்சிருங்க. எந்த ஒரு ஈஸ்ட்டும் போட தேவையில்லை. நம்ம சோடா உப்பு எதுவுமே போடாமல் நம்ம எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் இப்படி தான் இது பண்ணி வச்சுருக்கேன். நல்லா புளிச்சு வந்துருச்சு. கீழே தட்டு போட்டு வைங்க. ஏன்னா நீங்கள் எப்போ மாவு அரைச்சாலும் கீழே ஒரு பிளேட் வச்சுருங்க. ஏன்னா பொங்கி வந்தாலும் அந்த பிளேட்லேயே ஒழுகி நிற்கும். இங்கே பாருங்கள், நம்ம மொதல் அரைச்சதுக்கு இப்போ எப்படி பாருங்கள், நல்லா ஃப்ளஃபியாக வந்துருச்சா. இந்த மாதிரி நம்மளுக்கு வந்தோடனே நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அளவு நல்லா தண்ணி, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்பவும் கெட்டியாக இருக்க. நம்ம தோசை ஊற்றுற பக்குவத்துக்குள்ள இருந்தால் தான் வரும். அடுப்பில் ச இதை வச்சுட்டு ஆப்போசிட்டி வச்சுட்டு நல்லா ப்ரஷ் இது எண்ணெய் நல்லா தடவிட்டு அப்புறம் ஊற்றுங்க. இல்லைன்னா ஒட்டிக்கிறோம் கீழே. நான் வந்து நான்ஸ்டிக் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். வாங்கணும் இந்த ஆலயத்தில், இல்லைன்னா அந்த கேஸ்ட் அயன்லையாவது வாங்கணும். இந்த பாருங்கள், நல்லா எப்படி நம்மளுக்கு புளிச்சிருந்தா தான் இந்த பபுள்ஸ் பபுள்ஸாக வரும். புளிக்கலைன்னா அப்படியே வெள்ளையாக இருக்கும். நல்லா ஆப்ப மாவுலாம் புளிச்சு சுட்டால் தான் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா முருகலாகவும் நம்மளுக்கு கிடைக்கும். இங்கே பாருங்களேன், எடுத்த உடனே பாருங்களேன் எப்படி அப்படியே த ஒட்டாமல் வரும். இதுக்கு ஆப்டாக தேங்காய் பால் நல்லா ஏலக்காய் போட்டு இந்த மாதிரி ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.